அதிமுக ஒன்றும் இல்லை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னாங்க. அதே மீறி ஜெயிச்சுது. பிரச்சனை என்னன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் திமுக கூட்டணிக்கு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்த அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சேர்ந்ததெல்லாம் ஒன்று சேரல, இவங்களுக்குள்ள ஜெல்லாவில் பொருந்தா கூட்டணி, கூட்டணி ஆட்சி வரும், யார் முதலமைச்சர், அமித்ஷாவே சொல்லிட்டாரு, இப்படி எல்லாம் உருட்டினாங்க. அதையும் நடக்கலைன்னு செங்கோட்டையனை வெளியே இழுத்து உருட்ட ஆரம்பித்தாங்க. இதில் கொஞ்சம் ஒழுங்காக இருந்த டிடிவியும் எனக்கு என்னன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி இருந்தால் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம், என்னமோ இவரை போன தடவைலாம் ஆதரவு வந்து தொங்கையும் ஏற்றுக்கல, இப்போ வந்து ஆதரவு கட்ட மாதிரி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாஜகலேருந்து ஒருத்தரை பிடிச்சி அவர் மூலியமாக ஆப்ரேஷனு இது எல்லாம் முறியடித்து போய்கிட்டு இருக்குது. இப்போவும் கூட்டணி போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இதுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவர்கள் எல்லோரும் ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. நேற்று அவர் போகும்போது என்ன சொல்லிட்டு போனார் எடப்பாடி, இந்த மாதிரி துரோகம் பண்ணி கட்சி ஆஃபீஸ் அடித்தவன், 18 எம்எல்ஏவோட இந்த ஆட்சியை கவிழ்க்கணும்னு நினச்சவங்க, அப்புறம் கைகூலிகளாக போனவங்க, அவங்க யாரையுமே நான் எப்படி சேர்க்க முடியும், நான் எனக்கு கட்சி ஆட்சின்றதை விட தன்மானம் ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன். தன்மானன்றது என்னென்னா, இவர்கள் எனக்கு என்னென்னு இவர்கள்ட்ட பணிஞ்சு போகிறாங்கிறதுக்காக இந்த மேட்டுமைத்தனத்தோடு நடந்தது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனுடைய விளைவு தான் டிடிவிலாம் நீங்கள் அனுபவிக்கிறார்.